தமிழக அரசின் சார்பில் 560 பயனாளிகளுக்கு ரூபாய் 582 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாளான இன்று சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் நடைபெற்ற ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினருக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி நிகழ்வை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டத்தில் தமிழக அரசின் சார்பில் 560 பயனாளிகளுக்கு ரூபாய் 5.82 கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருச்சி கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் உண்மையாகவும் திறமையுடனும் செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேறலாம். தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக அரசு பல்வேறு சலுகைகளை செய்து வருகிறது. இந்த அரசு தூய்மை பணியாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் சிறந்து விளங்குகிறது. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் தூய்மை பணியாளர்களுக்கு எத்தனை பட்டா வழங்கப்பட்டது, நலத்திட்ட உதவிகள் எவ்வளவு வழங்கப்பட்டது என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரும்ப திரும்ப கேட்பார். ஏனென்று சொன்னால் தூய்மை பணியாளர்கள் மீது நம் நகராட்சித்துறை அமைச்சர் வைத்திருக்கக்கூடிய அன்புதான் அதற்கு காரணம். மேலும் நல்லொழுக்கம் என்பது அவசியம், அதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏழையாக பிறந்தாலும் ஏழையாக இருக்காமல் நம் செய்யும் தொழிலில் முன்னேறுவதற்கான வழிமுறைகளை முயற்சித்து வெற்றி பெற வேண்டும் என பேசினார். இவ்விழாவில் மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் தியாகராஜன், ஸ்டாலின் குமார், அப்துல் சமத், மாவட்ட ஊராட்சி தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் கங்காதாரணி, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் பொறுப்பு சௌந்தர்யா, தட்கோ மாவட்ட மேலாளர் விஜயகுமார், செயற்பொறியாளர் அருண்குமார், பழங்குடியினர் நல அலுவலர் விஜயபாஸ்கர், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.